வணக்கம், welcome to tasty Indian Samayal. இந்த பதிவில் நாங்கள் வீட்டில் இந்த வருஷம் அரைச்ச இடியாப்பம் புட்டுலாம் செய்கிற மாவில் எப்படி புட்டு சமைக்கிறதுன்னு செஞ்சு காட்டுறோம். இந்த வருஷம் நாங்கள் ப்ரிப்பேர் பண்ண இடியாப்பம் புட்டெல்லாம் செய்யறதுக்கான மாவை எப்படி ரெடி பண்ணுறது அப்படிங்கிறது போன பதிவில் தான் போட்டிருக்கேன். வீடியோ பார்க்காதவங்க பாருங்கள். இப்போ புட்டு ரெடி பண்ணி காட்டுறோம். முதல்ல ஒரு டம்ளர் மாவு எடுத்துக்கிறோம். ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு சால்ட் போட்டுக்கலாம், அவ்வளோதான். பக்கத்தில் இருக்கிற மாவு இடியாப்பம் கொழுக்கட்டெல்லாம் செய்யறதுக்கு வச்சுருக்கோம். அந்த வீடியோவை அடுத்த பதிவில் பதிவிடுறேன். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நார்மலான பச்சை தண்ணியை ஆட் பண்ணி இந்த மாதிரி கட்டி இல்லாமல் கிளறிக்கிறோம். எல்லா மாவும் இப்படி ஈரமாக தான் இருக்கணும், கட்டி கட்டியாக இருக்கக்கூடாது. நல்லா பொல பொலன்னு உதிர்த்து விட்டு கிளறணும். ஃபஸ்ட்டு மாவு வந்து கொஞ்சமாக இருந்துச்சுலையா, இப்போ தண்ணி நல்லா தெளித்து தெளித்து கிளற கிளற நல்லா ஒரு ரெண்டு பங்கு அளவுக்கு நிறையவே மாவு பூத்து வரும். இந்த மாதிரி பிடி ஈரமாக இருக்கணுங்க. உடச்சி பார்த்த உடனே பொல பொலன்னு வரணும். இதுதான் பதம். ஓகே, அவ்வளோதாங்க. இப்போ மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் ஊறுற மாதிரி மாவு கொஞ்ச நேரம் அப்படியே இருக்கட்டும். இந்த கேப்பில் தேங்காய் ஒரு அரை மூடி எடுத்துக்கலாம். மூணு ஏலக்காய் சேர்த்து மிக்சர்லேயே துருவிக்கிறோம். இந்த தேங்காய் திருகலை தான் புட்டில் சேர்க்கறதுக்கு ரெடி பண்ணியிருக்கோம். இப்படி இட்லி குக்கரில் தண்ணி இந்த அளவுக்கு வச்சு நல்லா கொதிக்க வரட்டும். இட்லி தட்டில் போடுற துணியை சுடு தண்ணியில் ஒரு வாட்டி டிப் பண்ணிட்டு நார்மலான தண்ணியில் நல்லா அலசிக்கலாம். இட்லி தட்டு முக்கியமாக நடுத்தட்டாக தான் இருக்கணும். அப்படி இருந்தால் தான் மாவு ஈரமாகாமல் ஆவியில் நல்லா படர சாஃப்டாக வேகும். ஆவி வர அளவுக்கு நல்லா தண்ணி கொதிக்குது. இப்போ புட்டு பத்து நிமிஷம் முன்னாடி ரெடி பண்ணோம் இல்லையா, அந்த மாவை இப்படி இட்லி துணி மேலே தூவி போட்டுக்கிறோம். இதே மெத்தடில் தான் குழா புட்டுக்கும் மாவு ரெடி பண்ணிக்கணும். பாருங்க, நாலா பக்கமும் ஆவி நல்லா வருது. இப்போ மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். இந்த மாதிரி மீடியம் ஃப்ளேம் பர்னர்னா ஃபுல் ஃப்ளேமில் ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுக்கிறோம். இதோட பெரிய ஃப்ளேம்னா ஒரு மூணு நிமிஷம் போதும். ஓகே, இப்போ அஞ்சு நிமிஷம் ஆகிருச்சு. புட்டு எடுத்தாச்சு. ஒரு ஒரு நிமிஷம் கழிச்சு கிண்ணத்தில் போட்டுக்கலாம். அப்போ தான் ரொம்ப சுடாமல் இருக்கும்.
அவ்வளோதாங்க. தேங்காய் ஏலக்காய் துருகலை போட்டு சர்க்கரை சேர்த்து கிளறிக்கிறோம். சூப்பரான புட்டு ரெடி. நல்லா பொல பொலன்னு சாஃப்டாக வந்திருக்கு பாருங்க. உங்கள் வீட்டில் நீங்களும் ரெடி பண்ணி பாருங்க. உங்கள் டவுட்ஸ் அண்ட் ரிவ்யூஸை கமெண்ட் பண்ணுங்க. நீங்கள் எந்த மெத்தடில் செய்வீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காம Tasty Indian Samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போதான் நாங்கள் பதிவிடுற வீடியோஸ் உங்களுக்கு அடுத்தடுத்து காட்டும். அடுத்த பதிவில் கூடவே இடியாப்பம் கொழுக்கட்டையெல்லாம் செஞ்சுருக்கோம்ல, அதை வந்து நான் வீடியோவாக பதிவிடுறேன். நீங்களும் மிஸ் பண்ணாமல் பாருங்க. நன்றி, வணக்கம்.